மயான கொள்ளைன்னு ஒரு பெரிய திருவிழா வருது. அது ஒரு குறிப்பிட்ட இனத்து மக்கள் வந்துட்டு அந்த மயான கொள்ளைங்கிற திருவிழாவை ரொம்ப சிறப்பா, அதுவும் குறிப்பா அங்காளம்மனுக்கு இதை குறிப்பா பண்றாங்க. கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்களேன்.
பார்வதி தேவி வந்து ரொம்ப முதிர்ச்சியான ஒரு தோற்றமாகி இருக்க இடம் இல்லாமல் தெரியும் போது மலையரசன் அப்படின்றவங்களோட இடம், மீனவ குலத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட இடத்துல வந்து புத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்
அப்போ வந்து அந்த மலையரசன் சொந்தமானவங்க வந்து இன்னும் இங்கே புத்து இருக்குன்னு உடச்சி பார்க்கும்போது சக்தி உட்கார்ந்துருக்கா.
ம்
சக்தி உட்கார்ந்துருக்கும் போது அவங்கள வந்து தெய்வமாக வணங்கி அந்த இடத்துல மலையனூர்ன்ற இடத்துல தான் மலையனூர் அங்காள பரமேஸ்வரின்னு வராங்க.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, சேலம், கோயம்புத்தூர், ஆற்காடு எல்லா பகுதிகளும் விமர்சையா. ஆனால் ஒரு ஒரு வகையில் ஒவ்வொன்று. ஒரு வகையில் என்ன செய்வாங்க அப்படின்னா கோழி, ஆடு இதெல்லாம் எடுத்துட்டு போய் பலி கொடுப்பாங்க. ஒரு சில வகையில் என்ன செய்வாங்கன்னா காய்கறிகள் எடுத்துட்டு போய் போடுவாங்க. ஒரு சிலதுல என்ன செய்வாங்கன்னா, இப்போ எனக்கு வந்து தலைவலி அதிகமாக இருக்கு, தலை பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்ற போது மைதா மாவுல ஒரு தலையை செஞ்சு வச்சு அங்கே போய் போடுவாங்க.
ம் நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க.
நேர்த்திக்கடன் மாதிரி செய்வாங்க. ஸோ இது ஒரு ஒரு பகுதியில் ஒரு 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 சில இடத்துல மாமிசத்தை வாயில வச்சு கடிச்சே எடுத்துட்டு போவாங்க.
ம் ம்
எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் கண்ணெதிர தீர்வு காணக்கூடியதுதான் இந்த மயான கொள்ளை.
கொள்ளை.
கொள்ளைன்றதுக்கு ஏன் இங்க கொண்டு வந்தாங்கன்னா, அந்த பூசாரி அந்த விரதத்தை அந்த இடத்துல தொட்ட உடனே என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் கையில அள்ளுவாங்க.
ம்
அந்த அந்த மக்கள்கள் வந்து அதெல்லாம் அள்ளிட்டு எடுத்துட்டு போய் வீட்டுல போய் வைப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த முகூர்த்தம் அந்த அம்பாள் எல்லாத்துலயுமே பரிபூர்வமா இருப்பதாக ஒரு ஐதீகம். அதை எடுத்துட்டு போய் வைப்பாங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சிவராத்திரிக்கு அடுத்த நாளே மசான கொள்ளைன்னு ஒரு பிரம்மாண்டமான விழா எல்லா Amman கோயில்களிலும் நடக்கும். அது ஏன் நடக்குது, அந்த மாதிரியான சடங்குகள் சாங்கியங்கள்லாம் ஏன் பண்றாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆதாயம்.
வணக்கம்.
வணக்கம்.
மயான கொள்ளைன்னு ஒரு பெரிய திருவிழா வருது. அது ஒரு குறிப்பிட்ட இனத்து மக்கள் வந்துட்டு அந்த மயான கொள்ளைங்கிற திருவிழாவை ரொம்ப சிறப்பா, அதுவும் குறிப்பா அங்காளம்மனுக்கு இதை குறிப்பா பண்றாங்க. ஏன் பண்றாங்க? அது மட்டும் இல்லாம அந்த விசேஷத்தை பார்த்தா நிறைய பேர் நேர்த்தி கடன்கள் செலுத்துவாங்க. நேர்த்தி கடன் செலுத்துறது, உடம்பு ஃபுல்லா வந்துட்டு எலுமிச்சம்பழம் மாலை குத்திக்கிறது, நாக்குல சூளம் குத்திக்கிறது, Amman மாதிரி வேடம் போட்டுட்டு வந்து Amman மாதிரி அங்க ஆடுவாங்க, காளி மாதிரி வேடம் போட்டுட்டு வந்து கழுத்துல மண்டையோடெல்லாம் போட்டுட்டு வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்களேன்.
மயான கொள்ளை, கொள்ளைனா திருட்டு, சரிங்களா? இந்த மயான கொள்ளைக்கு ஃபர்ஸ்ட் பூர்வீக புராண கதை என்னன்னா, சிவன் மாதிரியே பிரம்மாவுக்கும் 5 தலை இருந்தது ஒரு ஐதீகம். அந்த 5 தலை, அதாவது பார்வதி தேவி வந்து சிவன் நினச்சிக்கிட்டு தன் கணவர் நினச்சிட்டு பிரம்மாவை வணங்குறாங்க. பிரம்மா வந்து அதை வந்து கிண்டல் பண்ணிடுறாரு. கிண்டல் பண்ண உடனே பார்வதி தேவிக்கு கோபம் தாங்காம சிவன் கிட்ட சொல்ல, சிவன் வந்து பிரம்மாவோட தலையை கிள்ளிடுறாரு. இந்த கிள்ளுன உடனே அந்த தலை வந்து அவரோட கையிலே கபாலத்திலே ஒட்டிக்கிச்சு, கையிலே அந்த கபாலம். அதுக்கப்புறம் என்னாச்சு, உலகத்துக்கே படி அளக்கக்கூடிய சிவபெருமான் பசியில இருந்தார்.
ம்.
அதுதான் கர்மா. அவர் பசியில இருந்தார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய துணைவியான சரஸ்வதிக்கு கோபம் வந்துருச்சு பார்வதி மேல.
ஓகே.
அவங்க கோவப்பட்ட உடனே என்ன செஞ்சிட்டாங்க, பார்வதி தேவியை நீ வந்து அரூபமா ஆகி இடமே இல்லாம அகோரமா நீ தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுடுறாங்க.
ம்.
அப்ப பார்வதி தேவி வந்து ரொம்ப முதிர்ச்சியான ஒரு தோற்றமாகி இருக்க இடம் இல்லாம தெரியும் போது மலையரசன் அப்படின்றவங்களோட இடம், மீனவ குலத்தை சேர்ந்தவங்க, அவங்களோட இடத்துல வந்து புத்துக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து அந்த மலையரசன் சொந்தமானவங்க வந்து இன்னும் இங்க புத்து இருக்குன்னு உடச்சி பார்க்கும்போது சக்தி உட்கார்ந்துருக்கா.
ம்.
சக்தி உட்கார்ந்துருக்கும் போது அவங்கள வந்து தெய்வமா வணங்கி அந்த இடத்துல மலையனூர்ன்ற இடத்துல தான் மலையனூர் அங்காள பரமேஸ்வரின்னு வராங்க.
ம்.
அங்கே வந்து வைக்கிறாங்க. வைக்கும் போது இந்த சிவன் வந்து ரொம்ப கொடுமையாக ரொம்ப பலவீனமாகி அந்த இவருக்கு போடக்கூடிய சாப்பாடெல்லாம் அந்த கபாலம் சாப்பிட்டுருது.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு தடவையாக வந்து இந்த சிவன் வந்து பிச்சாண்டவர் கோலத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மலையனூருக்கு வராங்க. மலையனூரில் வந்த உடனே சக்தி தேவிக்கு தெரிஞ்சிருது இது எப்படி இதை எடுக்கிறதுன்னும் போது ரொம்ப ருசியான ஒரு சமையல் செய்யப்படுது. அதை வந்து கையில் போடுறாங்க, அந்த கபாலம் சாப்பிட்டுருது. இரண்டாவது முறையும் போட போகும்போது அதுவும் அந்த ருசியோட தாக்கத்தில் போட வரும்போது நகர்த்திடுறாங்க.
ம்.
அது கீழே விழுந்தானா கபாலம் அந்த ருசிக்காக இறங்கிடுது.
ம்.
இறங்குன உடனே அந்த சக்தி தேவி வந்து காலால் அந்த கபாலத்தை மிதிச்சிடுறாங்க.
ம்.
அதுலேருந்து இந்த சிவனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் விலகுது. அதாவது ஒன்றும் அறியாத ஒரு குழந்தையோ கண்ணுக்குட்டியோ பசுமாட்டையோ ஒரு பெண்ணையோ கொன்றா இது வந்து பிரம்மஹத்தி தோஷம்ன்றது இப்போ நடைமுறையில் உள்ளது. அப்போல்லாம் வந்து ஒரு கொலை செஞ்சிட்டாலே அது பிரம்மஹத்தி தோஷம். ஸோ ஒரு தலையை கிள்ளுனதுனால சிவனுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் வந்து இந்த ஸ்தலம், அதாவது மொத்த இந்தியாவிலே இந்த மலையனூர்ன்ற இடத்துல தான் வந்து இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நிவர்த்தி இருக்கு.
ம்.
எப்பேற்பட்ட மூதாதையர் கர்மாக்கள் இருந்தாலும் அந்த கோவிலில் வந்து வழிபாடு பண்ணி அங்கே உள்ள சாங்கிய முறைகளை செஞ்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகிடும்.
அந்த தோஷம் விலகிடும். ம்.
ஏன்னா சிவனுக்கே கண்கூடாக விலகுன ஸ்தலம் அது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறமா இந்த சக்தி வந்து அதை மையப்படுத்தி கொண்டாடுற ஒரு திருவிழா தான் மயான கொள்ளை.
ம்.
மயான கொள்ளைனா சுடுகாடுல நடக்கக்கூடிய திருட்டு அப்படின்னு அர்த்தம்.
ஆமா. அது ஒரு இன்னொரு கேள்வியும் இருக்கு.
ம்.
அந்த மயான கொள்ளை நடக்கும்போது பார்த்தா, ஐ மீன் காளி மாதிரி வேஷம் போட்டு சுடுகாட்டுக்கெல்லாம் போவாங்க.
ம்.
சுடுகாட்டுல போயிட்டு அந்த என்னமோ புதைச்செல்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து வாயால கடிச்சு ஒரு பத்திரகாளி வெறி கொண்டு உக்கிரமா ஆனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து அவங்க நேர்த்தி கடன்களை செலுத்துவாங்க.
ம்.
அதை ஏன் பண்றாங்க?
அதாவது அந்த கபாலத்தை வந்து சக்தி மிதிக்கும் போது அங்காள பரமேஸ்வரன் உக்கிர ரூபத்துக்கு போயிட்டாங்க. கோபத்தோட உச்சிக்கு போய் அதை மிதிச்சதாக ஒரு ஐதீகம். அதுக்காக தான் வந்து அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் நைட்டு 12 மணிக்கு ஊஞ்சல்ல அம்பாளை உட்கார வச்சு ஆட்டுவாங்க, அவளை சாந்தி படுத்துறதுக்காக.
ம்.
அப்போ அவளை வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் சாந்தி படுத்தி வச்சுட்டு இந்த மகா சிவராத்திரிக்கு மறுநாள் அமாவாசை திதி அன்னைக்கு மத்தியானமே தொடங்கிடும் இந்த பூஜை. இதெல்லாம் முடிச்சு நைட் என்ன பண்ணுவாங்கன்னா சுடுகாடு பகுதி பக்கத்துல அம்பால படுத்திருக்கிற மாதிரி வரை போடுவாங்க.
ம். ஆமா.
போட்டுட்டு அதுக்கான பூஜைகள் எல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அடுத்த நைட்டு முடிஞ்சு அந்த அம்பாள் கிட்ட போயிட்டு பூசாரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு இனத்தினர் இருப்பாங்க, அவங்க தான் அந்த பூஜை பண்ணணும்னு ஐதீகம் சம்பிரதாயமே.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு போகும்போது அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூஜைகள் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, சேலம், கோயம்புத்தூர், ஆற்காடு எல்லா பகுதிகளும் விமர்சையா. ஆனால் ஒரு ஒரு வகையில் ஒவ்வொன்று. ஒரு வகையில் என்ன செய்வாங்க அப்படின்னா கோழி, ஆடு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் பலி கொடுப்பாங்க. ஒரு சில வகையில் என்ன செய்வாங்கன்னா காய்கறிகள் எடுத்துகிட்டு போய் போடுவாங்க. ஒரு சிலதுல என்ன செய்வாங்கன்னா, இப்போ எனக்கு வந்து தலைவலி அதிகமாக இருக்குது, தலை பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்ற போது மைதா மாவில் ஒரு தலையை செஞ்சு வச்சு அங்கே போய் போடுவாங்க.
ம்.
நேர்த்திக்கடன் மாதிரி செய்வாங்க.
நேர்த்திக்கடன் செலுத்துவாங்க.
ஸோ இது ஒரு ஒரு பகுதியில் ஒரு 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 சில இடத்துல மாமிசத்தை வாயில வச்சு கடிச்சே எடுத்துட்டு போவாங்க.
ம். ம்.
ஸோ 4 வகையாக செய்யக்கூடியது இது. ஸோ இந்த வகையில் செய்கிறதுல வெறும் சைவ முறையில் செய்வாங்க. இந்த வகையில் செய்யும்போது காய்கறிகள் இந்த மாதிரி வகைகள் மாமிசம் செய்வாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மறுநாள் காலையில் போகும்போது பூசாரி வந்து அந்த அம்பாளுடைய முகத்து மேலே விழுவார்.
ம்.
விழுந்த உடனே எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அம்பாள் உருவாகப்பட்டாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மண், மஞ்சள், குங்குமம், மனிதனுடைய சாம்பல் இதன் மூலியமாக செய்வாங்க. ஒரு சிலர் வெறும் மஞ்சள் குங்குமத்துல செய்வாங்க. இன்னொரு ஐதீகம் என்ன தெரியுங்களா, நல்ல கட்டைகளை வாங்கி எரிச்சு அந்த சாம்பல்ல நடக்கவும் செய்வாங்க, தீ மிதிப்பாங்க, அலகு குத்திப்பாங்க, தன்னோட வேண்டுதல்கள் நிறைவேற்றிக்கிறதுக்கு அந்த அந்த பூஜையில கலந்துக்குவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்க என்ன செய்வாங்க, போன வருஷம் குழந்தை இல்லைன்னு வேண்டிக்குவாங்க, இந்த வருஷம் குழந்தை பிறந்துரும், மைதா மாவுல குழந்தை பொம்மை செஞ்சு அந்த அம்பாள் மேல தூக்கி வீசுவாங்க.
ம்.
இந்த இதை வந்து குழந்தை இல்லாதவங்க அந்த அந்த மைதா பண்டத்தை எடுத்து அவங்க சாப்பிடுவாங்க.
ம்.
சாப்பிட்ட உடனே குழந்தை பிறக்கிறதாக இன்னமும் நடைமுறையில ப்ரூஃப் ஆனது கண்டிப்பா இருக்கு.
இல்ல பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நிறையா நிறைய விஷயங்கள் செஞ்சு வந்து அம்மா மேல வந்துட்டு
ஆமா, காலை மைதா மாதிரி செஞ்சு போடுவாங்க, காய்கறிகளை எடுத்து போடுவாங்க. அடுத்து வந்து இந்த இன்னும் ஒரு படி போயிட்டு பார்த்தீங்கன்னா பொரியில வந்து சில இதை கலந்து தூவுவாங்க. இதெல்லாம் இன்னமும் நல்லா. ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி ரூபத்தை நீங்க உணரணும்னா இந்த பூஜையில போய் பார்க்கலாம்.
ஓகே.
கண்டிப்பா நம்ம நார்மலா போயிட்டு நீங்க சாமியை கும்பிட்றதுக்கும் அன்னைக்கு போகும்போது இருக்கிற உணர்வுக்கும் ரொம்ப வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ வந்து இந்த படுத்திருக்கக்கூடிய அம்பால போய் தரிசனம் செய்யும் போது கர்ப்பப்பை பிரச்சனை, பிசிஓடி பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு. டெஸ்ட் டியூப் பேபியில தான் குழந்தை பெற்றுக்கணுன்ட்டாங்க, குழந்தை நார்மல் டெலிவரி வரா, இந்த இடத்துல போயிட்டு அந்த படுத்திருக்கிற அம்பால வழிபாடு செய்யும் போது சிறப்பு. ஸோ இது நைட்டு இந்த பூஜைகள்லாம் நடந்துடும். இந்த மண் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுப்பாங்க. எப்பேற்பட்ட வீட்டில் துர்சக்தி இருந்தாலும் வெளியில போயிடும். அடுத்த நாள் காலையில பூசாரி போயிட்டு இந்த அம்பாலை கழிச்சு காளி, அதாவது 16 கை கொண்ட ஒரு அம்பாலா உருவெடுப்பாங்க.
ம்.
உருவெடுத்துட்டு இவங்க இனத்திலே ஒரு நபர் ஆண் வந்து பெண் வேஷம், காளி வேஷத்தை போட்டு சிகப்பு மை பூசி நடந்துட்டு வருவாங்க. இந்த நடந்துட்டு வரக்கூடிய காட்சி இது வந்து ஊர்வலமாக ஊர்வலம் வருவாங்க. அந்த வரக்கூடிய வளத்தை வந்து அந்தந்த இடத்துல வந்து எப்படி வந்து நம்ம வடிவடியம்மன் கல்யாணம், முருகர் கல்யாணம் அப்படின்னா ஊர்வலம் வரும்போது அர்ச்சனை பண்ணுவாங்களோ, அவங்கவுங்க முறைக்கு ஜாத்திரைன்னு இதை சொல்லுவாங்க.
ம்.
அவங்கவுங்க முறைக்கு அந்தந்த வீட்டு வாசல்ல அர்ச்சனை செய்து அவங்க கொடுக்குற குங்குமத்தை எடுத்து வச்சுக்குவாங்க.
ம்.
இது ஒரு ஐதீகம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நடைமுறை மனிதர்கள் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னாக்கா, எப்படி இருந்தாலும் சிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் குலதெய்வம் கோயில் போயிடுவாங்க. அடுத்த நாள் இது காளி ஆட்டத்தை பார்ப்பாங்க. முதல் நாள் சிவ ஆட்டம், சிவ தாண்டவம், அடுத்த நாள் காளி தாண்டவம். இந்த தில்லை காளி தாண்டவம்னா நடராஜ கோயில்ல தான் காட்சியாவே இருக்கும்.
ம்.
அதை இது நடைமுறையில பார்க்கப்பட்டு எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் கண்ணெதிர தீர்வு காணக்கூடியது தான் இந்த மயான கொள்ளை.
கொள்ளை.
கொள்ளைன்றதுக்கு ஏன் இங்க கொண்டு வந்தாங்கன்னா, அந்த பூசாரி அந்த விரதத்தை அந்த இடத்துல தொட்ட உடனே என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் கையில அள்ளுவாங்க.
ம்.
அந்த அந்த மக்கள்கள் வந்து அதெல்லாம் அள்ளிட்டு எடுத்துட்டு போய் வீட்டுல போய் வைப்பாங்க.
ஆமா, ஆமா.
அந்த முகூர்த்தம் அந்த அம்பாள் எல்லாத்துலயுமே பரிபூர்வமா இருப்பதாக ஒரு ஐதீகம். அதை எடுத்துட்டு போய் வைப்பாங்க. ஸோ இதை வந்து குழந்தைகளுக்கு பூசி விடலாம். நைட்ல பயப்படுது குழந்தைங்க, திடீர்னு அழுகுது, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கே திடீர்னு கை கால் இழுக்கிறது, நோயை தவிர்த்த வேற விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு, வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்கு, இந்த மண்ணை எடுத்துட்டு போய் வைக்கலாம். அந்த நொடியிலேருந்து அந்த பிரச்சனையோட வீரியத்தை குறைச்சி கொடுத்துரும். அதுதான் இந்த மயான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம்.
கொள்ளை. மசான கொள்ளை. ஓகே. நன்றி மேம்.
நன்றி.